ஏமச்சி, அரசியல்னா சொகுசுக்கு இடம் இல்லைன்னு சிஎம் ஸ்டாலின் பேசியிருக்கிறாரே, அரசியல்னா அவ்வளவு கஷ்டமா என்ன?
சரி, சிஎம்மோட ட்விட்டர் பாக்குறியே, ஒவ்வொரு நாளும் எவ்வளவு ப்ரோக்ராம்ஸ்ல கலந்துக்கிறாருன்னு பாத்தியா? சிலர்லாம் ஒரு நாள் டிராவல் பண்ணாலே மூணு நாள் லீவ் எடுப்பாங்க. அவரு என்னடான்னா காலையில சவுத்ல ஒரு கிராமத்துல இருந்தா சாயங்காலம் நார்த்ல ஒரு கிராமத்துல இருக்காரு. இப்படி இந்த வருஷம் மட்டும் கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் கிலோமீட்டருக்கு மேல கார்ல மட்டுமே டிராவல் பண்ணி தமிழ்நாடு முழுக்க நலத்திட்ட உதவிகள் வழங்கியிருக்காரு. இதெல்லாம் பிசிக்கல் ஸ்ட்ரெஸ்னா அதுக்கு மேல நிதி தராம இழுத்தடிக்கிறது, வரி உரிமையை பறிக்கிறது, திட்டங்களை வரவிடாம தடுக்கிறது, ஆளுநர் மூலமா ஓயாம தொல்லை கொடுக்கறதுன்னு தமிழ்நாட்டுக்கு எதிராக அத்தனை வேலைகளையும் செய்யற பிஜேபியோட பொலிட்டிக்கல் பிரஷர். மத்த ஸ்டேட்ல எல்லாம் இப்படி பண்ணி மொத்த பொலிட்டீஷியன்ஸையும் தன்னோட வழிக்கு கொண்டு வந்த பாஜகவால ஸ்டாலினால தான் தமிழ்நாட்டுக்குள்ள வர முடியாம வழி தடுக்கப்பட்டிருக்கு. இப்ப சொல்லு, ஸ்டாலின் பாலிடிக்ஸ் எவ்ளோ டஃப்னு.
அதுவும் சரிதான். இந்த வருஷம் ஸ்டாலின் செஞ்சதுலயே தரமான சம்பவங்களை சொல்லேன் பார்க்கலாம்.
செஞ்சது எல்லாமே தரமான சம்பவம் தான். அதனாலதான் தமிழ்நாடு வரலாறு காணாத பொருளாதார வளர்ச்சியை அடைஞ்சிருக்கு.
Okay okay eleven point nineteen percent பொருளாதார வளர்ச்சியையும் பதினாறு பர்சன்ட் ஜிஎஸ்டிபி வளர்ச்சியையும் தானே சொல்ற?
ஆமா, ஆனா இப்போ நான் சொல்ல போறது என்னோட ஃபேவரட் மொமெண்ட்ஸ். இந்திய துணைக்கண்டத்தோட வரலாற்றை தமிழ் நிலத்துல இருந்து தான் தொடங்கணும்னு சொன்னதோட இல்லாம சயின்டிபிக்கா அதை நிரூபிச்சு இரும்பின் தொன்மையை வெளியிட்டு ஒரு பேங்கரா தான் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவே தொடங்கினாரு. ஆமா மச்சி, அதே மாதிரி அரிட்டாப்பட்டி மேட்டர்ல பிஜேபிய பின்வாங்கி ஓட வச்சதெல்லாம் வேற லெவல். என்னை தாண்டி என் ஊரை தொட்ரா பாக்கலாம் மொமெண்ட் அது.